ஆஹா, வந்துட்டாயா வந்துட்டாயா. அதாவது அடுத்த வாரத்தில் I P L start ஆக போகுது. மக்கள் மத்தியில் பெரிய ஒரு வரவேற்பை பற்றி தான் பார்க்கணும். இப்போ எங்கேன்னா ticket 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 டிக்கெட்டை பற்றி தான் பல யோசனைகளாக போயிட்டுருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் நம்ம சேனலில். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ டிக்கெட்டை வந்து எந்த மேட்சுக்கு டிக்கெட்டு பெரிதும் எதிர்பார்க்கப்படுதுன்னா, நம்ம Mumbai Indians versus Chennai Super Kings Chennai ஸ்டேடியத்தில் நடக்க போகுது. எந்த மேட்சுக்கு வெயிட் பண்ணுறாங்களோ இல்லையோ, ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்தோட மேட்சுக்கு பெருசாக மக்கள் வந்து வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கு பங்காளி சண்டை பெரிய சண்டையாக இருக்கும். இவங்களோட டிக்கெட்டு கிடைக்கிறதெல்லாம் அவ்வளோ சாதாரணமான விஷயமே கிடையாது. மும்பை வாசிஸ் சென்னை, அதாவது இவங்களோட மேட்ச்னாலே ஒரு எல் கிளாசிக்கோ மேட்ச்னு தான் சொல்லுவேன். அதாவது பார்த்தீங்கன்னா India vs Pakistan, Australia versus England அந்த மாதிரி தான் இருக்குது. இவங்க ரெண்டு பேர்த்தோட மேட்சுக்கு டிக்கெட்டு கண்டிப்பாக கிடைக்குமா கிடைக்காதா, வாங்க பார்க்கலாம். அதாவது பேடிஎம் இன்ஸ்டர் அப்படின்னு ஒரு ஆப்பில் டிக்கெட்டை வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அது எப்போன்னு வந்து தெரியல. அது வந்து இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா செ சென்னை மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுக்கிறாங்க. எந்த ஆப்பில் வந்து அவங்க வெளியிட போகிறாங்கன்னு தெரியல. இப்போதைக்கு வந்து பேடிஎம் இன்ஸ்டரில் மட்டும்தான் நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி தகவல்கள் வெளியே ஆயிருக்குது. M A Chidambaram Stadium சென்னையில் March twenty three seven thirty பிஎம்முக்கு இந்த மேட்ச் நடக்க போகுது. டிக்கெட்டு தான் மாபெரும் எதிர்பார்ப்பாக இருக்குது. என்ன தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, டிக்கெட்டை எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி பேன் பேஸு தத்தளிச்சுட்டு கொண்டு இருக்கிறாங்க. எப்படா டிக்கெட்டை விடுவீங்களா, பொறுத்தது போதும், பொங்கி எழுடா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த ஒரு டிக்கெட்டை வாங்குறக்குள்ள ஃபேன்ஸுக்கெல்லாம் உயிர் போய் உயிர் வர மாதிரி தான் இருக்கும் அந்த ஃபீலிங்கே. ஏன்னா அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்காது. கவுண்டரில் தர்றாங்களா, ஆன்லைனில் தர்றாங்களா, என்னதான் எனக்கு ஒரு தகவலும் வெளியாகாமல் இருக்குது. இப்போதைக்கு பேடிஎம் இன்ஸ்டாலில் மட்டும்தான் வரும்னு தகவல்கள் வெளியாக இருக்குது. இந்த டிக்கெட்டை எப்படியாவது வாங்கிடணும், மும்பை சென்னை மேட்ச் நம்ம பார்த்தே ஆகணும் அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு ஆப் மட்டும் இப்போதைக்கு டைஅப் பண்ணியிருக்கிறாங்க. டிஸ்ட்ரிக் அப்படின்னு ஒரு ஆப்பு. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெட்னஸ்டே பத்தொம்போது மார்ச், அதாவது பத்தே காலு காலையில் வந்து இவங்க டிக்கெட்டை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து கன்ஃபார்மு. மக்களே, நீங்கள் வந்து இந்த டிக்கெட்டை வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த டிஸ்ட்ரிக்னு ஒரு ஆப்பு பேடிஎம் இன்ஸ்டாக்குள்ளே போனால் இந்த ஆப்பு தான் வரும். இதில் வந்து நீங்கன்னா பத்தே காலுக்கு வெயிட் பண்ணி டிக்கெட்டை வாங்கிக்கோங்க. ஏன்னா அடுத்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து டிக்கெட் ஸ்லாட்டெல்லாம் காலியாயிரும். அவ ஏன்னா எல்லா வருஷமே வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதரைக்கு தான் வந்து டிக்கெட்டை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஒம்பது நாற்பதுங்கில எல்லா டிக்கெட்டும் சோல்ட் அவுட் ஆயிரும். இந்த டைம் வந்து பத்தே காலுக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. ரெண்டு நாள் வெயிட் பண்ணி அந்த டிக்கெட்டை கரெக்டான டைமிங்கில் வாங்கிக்கோங்க. வெயிட்டிங்கிலேயே வெறியாகுது. அந்த மாதிரி தாங்க இப்போ ஃபேன்ஸோட நிலமை. அதுக்கப்புறம் எல் கிளாசிக்கோ, அதாவது ரோஹித் சர்மா வாசிஸ் எம்எஸ் தோனி. ரோஹித் சர்மா ரெண்டு டைம் ஐசிசி கோப்பையில் வின் பண்ணிட்டு ஐபிஎலுக்கு வராரு. அதே மாதிரி அந்த பக்கம் எம்எஸ் தோனி ஒன் இயர் ஃபுல் ரெஸ்ட்டை போட்டு அதுக்கப்புறம் வர்றாப்புல. இவங்க ரெண்டு பேரோட மேட்ச்சு வேறு மாதிரி இருக்கும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் கிடையாது, ஹார்திக் பாண்டியா வாசிஸ் ருத்ராஜ் கைக்வாட். இருந்தாலும் மக்கள் வந்து எதிர்பார்க்குறதுனா ரோஹித் சர்மா வாசிஸ் எம்எஸ் தோனி தான் எதிர்பார்ப்பாங்க. இவங்க ரெண்டு பேர்த்து மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்கன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மக்கள் மக்களே மார்ச் நைன்டீன்த் பத்தே காலுக்கு டிக்கெட்டை வாங்கிட்டு இந்த மேட்சை போய் வேறு லெவலில் என்ஜாய் பண்ணுங்கள். யார் தான் வின் பண்ணுவாங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.